D K S at Suryanar திருக்கோயில் நுழைவாயில். ஸோ இங்கே தான் அந்த நுழைவாயில் இருக்குது. ஸோ ரெண்டு லயன் அண்டு எலிஃபண்ட் காவல் தெய்வமாக அந்த சிற்பம் செதுக்கப்பட்டு இதிலிருந்து தான் படி வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு படியாக இருக்குது. ஸோ இதில் தான் படி ஏறி போகணும். நல்லா அகலமான ரெண்டு ரெண்டு அடி ரெண்டு அடி அகலம் கொண்ட படிக்கட்டு. தொல்பொருள் ஆராய்ச்சியினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சூரியனார் திருக்கோயில் கொனார்க், சன் டெம்பிள் கொனார்க். இதுதான் முதல் படி. இன்னும் படி ஏறணும் மேலே. அப்படியே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பா எவ்வளோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதனால் அவ்வளோ பெரிய கூட்டம். இது ஃபுல்லாகவே நான் வீடியோ கட் பண்ணாமல் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது வந்து முதல் முதல் தளம். இப்போ இரண்டாவது தளம். ஓகே, இப்போது அடுத்த தளத்து வந்து இரண்டாவது இரண்டாவதுனுடைய தளம்
ஸோ நம்ம வந்து
சூரியனார் திருக்கோயில் கொனார்க்
சிச்சன் இட்சால பார்த்தோம் தெரியுமா?
தொல் தொல்பொருள்
சிலது வந்து கொஞ்சம் வந்து
ஆராய்ச்சி மையத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது ஹெரிட்டேஜ் இன் ஒரிசா. பூரி ஜெகநாத் மந்திரிலிருந்து thirty five kilometres away from Puri temple. Twenty seven seven two thousand twenty five Sunday. இப்போ பாருங்கள், ரெண்டாவது தளத்துக்கு வந்திருக்கேன். பூரியினுடைய கோயிலினுடைய இரண்டாவது தளம். அப்படியே இரண்டாவது தளத்தில் பாருங்கள், என்ன பில்லர்ஸ்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக். இப்போ நினச்சா கூட அதெல்லாம் சாதிக்க முடியாது. ஸோ இங்கே பீச் இருக்கிறதுனால கொஞ்சம் இங்கே இருக்கிற சிலைகள்லாம் வந்து நல்லா பராமரித்தா இன்னும் பல ஆண்டுகள் நல்லா சிறந்திருக்கும்.
பாருங்க, ஸ்டில்ஸை விட அழகாக வீடியோ கவரேஜும் பண்ணலாம். ஸ்டில்ஸுக்கு ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பேக்ரவுண்டு வந்து சூப்பராக இருக்குது. இது மாதிரி சிலையெல்லாம் வந்து ஒடிக்க முடியுமா அந்த அப்போ? நினச்சா கூட அதெல்லாம் கஷ்டம். அந்த கால மன்னர்கள்லாம் நல்லா விஸ்வகர்மா அது சிலை செய்கிறவங்களெல்லாம் கடுமையான ஒரு உழைப்பை போட்டு அவர்களுடைய பேர் புகழ் எல்லாம் இருக்கிறபடி கல்லாலேயே வடிவமைச்சிட்டு போயிருக்காங்க. அதான் கல்லெல்லாம் சிலை செஞ்சான் பல்லவ ராஜா, அந்த கதை சொல்ல வந்தேனே நம்ம சின்ன ராஜா. கண்ணதாசன் ஐயா அவர்கள் பாடலை இயற்றினார் இல்லையா? ஆ ஸோ அது மாதிரி கல்லுலேயே சிலை செஞ்சுட்டு அப்படி ஒரு விந்தைய எந்த காலமும் எல்லா யுகத்துலேயும் அதை கண்டு கழிக்கிறபடி அந்த காலத்தில் எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிருக்காங்க. பா, ஒரே ஷாட்டில் உங்களுக்கு கொடுக்குறேன், கண்டினியூவாக ஒரே இதில். பின்னாடி பாருங்கள், கோவிலினுடைய கோபுரம். அப்பா, நல்ல சன்லைட் இன்னைக்கு, சூப்பர் சன்லைட்டு சூரியனார் டெம்பிளில். Sun temple Konark, sun temple Konark. கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா இது மாதிரி தான் வந்து சும்மா தனியாக வந்து பார்க்குறதுல அது ஒரு ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி ஆகிடும். இது மாதிரி பப்ளிக்கோடு இருக்கிற நாள் வரணும். ஸோ அதில் வீடியோ எடுத்தால் அருமையாக இருக்கும், ஃபோட்டோ எடுத்தால் தான் குறுக்கெல்லாம் வர்றதெல்லாம் தெரியும். ஆனால் வீடியோவில் உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் கிடைக்கும். எந்த காலத்துலேயுமே கிடைக்க அரியதுக்கு ஒரு இது வந்து ரெண்டாவது தளம். இப்போ பாருங்க, அடுத்தது மூணாவது தளத்தில் பார்க்கலாம். அசத்திர்கர் அசத்திர்கர் சூரியனார் கோயிலை பா நான் வெறும் ஸ்கல் இது வந்து வீடியோ வித் D K S. நான் அடுத்தது இன்னொரு ஷாட் நான் தரேன். நீ முழுசும் இங்கே தான் இருக்க போகிறேன், புரியுதுங்களா? ஒவ்வொரு சிலையினுடைய வடிவமைப்பு என்ன, அந்த ஸ்ட்ரக்சரில் என்னென்ன இருக்குன்ற டீட்டெயிலை இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலும் இங்கேருந்து கலெக்ட் பண்ணிவிட்டு போகலான்னு இருக்கேன். ம் ஸோ அப்படி ஒரு ஸ்கல்ப்சர் வந்து இதில் பாருங்கள், கல்லை என்ன மாதிரி சும்மா கார்பெண்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க மாதிரி கல்லில் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு ரிசல்ட்டு ஃபண்டாஸ்டிக். எவ்வளோ நம்ம அவங்களுக்கு விசுவாசம் சொன்னாலும் தீராது. அதுவும் வந்து அருமையான ஒரு லைட்டிங், ஃபஸ்ட் கிளாஸ் லைட்டிங்கு, அருமையான லைட்டிங், அருமையான லைட்டிங்.
சூரியனார் டெம்பிள் இர இரண்டாவது தலம் அது. இரண்டாவது இரண்டாவது தலம். இப்போ அடுத்தது பாருங்கள், மூணாவது தளத்தை பார்க்க போகிறீங்க. அதாவது கோயில் அப்படியே அசந்து போயிட்டீங்க பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா. பாருங்க, அப்பா ஆ வா, இப்படி ஒரு அப்படியே தேர் வடிவில் வச்சுருக்காங்க பாருங்க. ஆ தேர் வடிவில் எவ்வளவு பரப்பளவு கொண்ட பாருங்க அப்பா, பூந்து விளையாடலாம் கேமராமேன்ஸ்லாம். சும்மா ஃபோட்டோ அண்ட் வீடியோ போட்டு தள்ளலாம் இந்த இடத்துல. எத்தனை எப்படி ஆனாலும் கவலை இல்லை. ஸோ அப்படி ஒரு விந்தையான விந்தை. ஏய் don't push யார், why are you push? கூட்டம் அதிகம்,
నీ బండి ఉంటే బాగుండ్రా. జస్ట్ టూ టు త్రీ అవర్స్ వచ్చేసాం. నీ బండి అనుకో జట్.
தனியாக வந்தால் அருமையாக எடுக்கலாம். ஆ பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். இதோட கட் பண்ணிக்கிறேன் ரெண்டாவது தளத்தில், ஏன்னா அடுத்தது காமிக்க போகிறேன். சூரியனார் கோயிலை மட்டும் எடுக்க போகிறேன். அதனால் D K S on twenty seven seven two thousand twenty five Sunday, Suryanar திருக்கோயில் சன் டெம்பிள் கொனார்க், பூரியிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சூரியனார் திருக்கோயில், eight hundred years back sun temple. இப்போது தொல்பொருள் ஆராய்ச்சியினால் பராமரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தலம்.
అనా నానా ఎక్కడైనా దేవుని పెట్టారు చూపించండి మీరు.